வணக்கம், இது நிசதம் வலையொலி. நான் தென்னன் மெய்மன். இன்றைக்கு தெற்றி பொருபடை அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு சொற்கட்டு, இது ஒரு கல்வெட்டு பகுதியில் இருக்கு. அந்த கல்வெட்டு பகுதி ஒரு தனிச்செய்தி உடையது. இது பெரிய கோயிலுடைய முதல் கல்வெட்டுன்னே சொல்லலாம். நம்ம ராஜராஜன் திருவாசலுக்குள்ள நுழையும் போது ஒரு பத்தடி எடுத்து வச்சதுமே பக்கவாட்டில், அதாவது நுழைவாசலுடைய உள்ள ரெண்டு பக்கம் பிள்ளையார், ரெண்டு பக்கம் பிள்ளையார் தான் வச்சுருக்காங்க. அந்த பிள்ளையாருக்கு முன்னால் இருக்கக்கூடிய தூணில் இந்த கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டு சிதைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட அறுபது விழுக்காடு சிதைஞ்ச கல்வெட்டுன்னு சொல்லலாம். இதில் இன்னொன்று நடந்திருக்கு. அந்த ராஜராஜன் திருவாசல் கொஞ்சம் மேலே பழுதுபட்டிருக்கு. அதனால தொல்லியல் துறை அதை சரி செய்யறதுக்காக ஒரு அரைவட்ட வளைவு ஒன்றை கருங்கல்ல செஞ்சு புதுசாக ஒரு நிலக்கால் வச்சு முட்டு கொடுத்துருக்குறாங்க. அதில் இந்த கல்வெட்டும் மறைஞ்சிருக்கு. அதனால் அந்த மறைஞ்சது போக மேலே கொஞ்சம் கீழே கொஞ்சம் இருக்குது, படிக்க முடியல. அந்த இருக்கிறதுலே சிதைஞ்சது போக எடுத்து பார்க்கும்போது இந்த சொற்கட்டு தெரியுது. அது தெற்றி பொருபடை. அந்த தெற்றி பொருபடைன்னு சொல்ற அந்த இடத்துக்கு முன்னால என்ன வருதுன்னா, முதலையும் உள்ளது இத்தொன்னிலத்தே அப்படின்னு முடியுது. இந்த சொல்லு இந்த மாதிரி இந்த முதலையோட சேர்த்து பேசுறது கருவூர் தேவர் தான் சொல்றார். தன்னை வடவாற்று எற்றி நீர் கிடங்கில் வாழ் முதலை நான் அப்படின்னு சொல்றார். அவர் சொன்னதுக்கும் இதுல முதலை சொல்றதுக்கும் அது தெற்றி பொருபடைன்னு சொல்றதுக்கும் அந்த தெற்றி பொருபடை வேற எப்படி இருக்குங்கிற தகுதியும் அதில் சொல்றான். தகை நலஞ்சை புற்றிற் புறப்பட்டு இழைந்து எழு நாகங்கள் போன்றனவே அப்படிங்கிறான். அப்போ பாம்பு மாதிரி அது பாதுகாக்கும் அப்படிங்கிற செய்தியும் இருக்கு. இதுக்கு மேல இன்னும் ஒரு செய்தி, மதிநூல் வல்லார் அப்படிங்கிற செய்தி இருக்கு. பிறகு மன்னன், செம்பியன், நரதுங்கன் இதெல்லாம் இருக்கு. அப்புறம் வந்து எண்டிசை, திரை கொண்டு இதெல்லாம் சிதைஞ்சிருக்கிறதுனால இதை இணைச்சு கொண்டு வர்றதுக்கு நமக்கு என்ன உதவி செய்யும்னா, அது ஒரு பாடல். அந்த பாடலை எதுகை மோனை எல்லாம் இருக்கு. அப்போ இதை நம்ம அந்த கோடிட்ட இட இடங்களை நிரப்புக என்பது போல நம்ம ஒரு சொல்லா ஒரு எழுத்தா நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு மீட்டுருவாக்கம் செய்ய முடியும். அது காலத்தால் தான் செப்பமாகணும். இதை வந்து தொல்லியல் துறை ஆவணப்படுத்தியிருக்கா அல்லது ப்ரொஃபஸர் ஹல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் ஆவணப்படுத்த படுத்திருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் இனிமே தான் நம்ம உறுதி செய்ய வேண்டியிருக்கு. பலவற்றை அவர் விட்டுருக்கார், அதை நாங்கள் தேடிட்டு இருக்கோம். இப்போ இந்த தெற்றி பொருபடைய நம்ம இதை ஒரு இதனுடைய நுண்ணரசியல் என்ன அப்படிங்கிறதோட இதை நம்ம கொண்டு வர்றோம். இதை சொல்லி முடிக்கும் போது என்ன சொல்றான்னா, கடைசியில் சமற்கிருத பகுதி வருது. ஸ்ரீ ராஜராஜ சரணாரவிந்தம் அப்படின்னு இருக்கு, தெளிவா இருக்கு.
ஆஹ் அதுல பிரணாம்பலம் எதிரோதி அப்படின்னு முடியுது. ஓதிங்கிற சொல் அதுல இருக்கு. இந்த ஓதிங்கிற சொல்லுதான் ஜோதியா மாறுது, அருட்பெருஞ்சோதி எல்லாம் ஆகுதுங்கிறது எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. இந்த ஓதி தான் ஓதுவாராவும் ஆகுது. இந்த ஓதிங்கிறது என்னன்னா அது ஒரு கருக்கசைவான ஒரு சுடரின் அசைவை ஓதிங்கிற சொல் குறிக்கும். அரசினுடைய முன்னெற்றியில உள்ள முடிக்கு அம்சில் ஓதின்னு பேர், அஞ்சில் ஓதி அப்படின்னு. அப்ப அந்த ஓதி இந்த ஓதி எல்லாமே ஒன்னா இருக்கும்போது அந்த ஓதிம விளக்குன்னு சொல்றாங்க, சுடர் அசைவெல்லாம். அப்ப வந்து இங்க ராஜராஜன் தான் சுடராக அசைகிறான் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. இந்த கோயிலே ராஜராஜன் கோயில்னு சொல்றதாகத்தான் இருக்கு. இது எதோட நம்ம ஒப்பிட்டோம்னா, அங்கன்மாஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழமர்ந்து சங்கம் இருப்பார் போல் தலை பெய்தோம்னு சொல்லி ஆண்டாள் பாவையில் இருக்கக்கூடிய அந்த சொல்லுக்கு நிகரானது. ஒரு பேரரசன் ஆஹ் சிற்றரசர்களை எப்படி அவன் வந்து ஆஹ் திரை செலுத்த வச்சு தான் பேரரசனாக முடிசூட்டிக் கொள்கிறான், எப்படி குற்றம் எய்துகிறான் அப்படிங்கிறதுக்கான சான்றுகளாக இதை நம்ம எடுத்துக்கலாம். இது தமிழ் மரபுக்குரியது, தொன்னியலம்னு சொல்றதுனால இப்போ நம்ம அதெல்லாம் விட்டுலாம். இப்போ இந்த கல்வெட்டு முறையை ஆவணப்படுத்துறது எப்படி? நாம் நினைச்சிட்டு இருக்கோம் பெரிய கோயில் எல்லாரும் பேசுறாங்க, பெரிய கோயில் எல்லாம் கொண்டாடுறாங்கன்னு. இல்லை, பெரிய கோயிலில் பேசப்படாத பகுதிகள் இருக்கு, பெரிய கோயிலில் கொண்டாடப்படாத பகுதிகள் இருக்கு. அதை குறி வச்சு தான் இந்த நிசதம் வலையொலி ஒவ்வொரு விஷயத்தையும் பேச வைக்குது. அப்படி பேச வைக்கும்போது இந்த கல்வெட்டுக்கு இதுக்கு உள்ளிருந்தே எடுக்கப்பட்ட இந்த சொற்கட்டையை பேரா வச்சிருவோம். இது இனி தெற்றிப்படை கல்வெட்டு, தெற்றி பொறுபடை கல்வெட்டு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இதே மாதிரி வேற படைகள் இருக்குன்னா, ஆமா, ஜெகதிப்படை கல்வெட்டு இருக்கு, அது ஜெகதிப்படைங்கிற சொல் அதுக்குள்ளே இருக்கு. அப்புறம் உபபீட கண்டப்படைன்னு இருக்கு, அதை உபபீட கண்டப்படை கல்வெட்டுன்னு சொல்லலாம். அப்ப கிருஷ்ணன் ராமன் இருக்கான், அவன் வர்ற கல்வெட்டு அது கிருஷ்ணன் ராமன் கல்வெட்டுன்னு சொல்லிக்கலாம். இப்படி சொல்லிட்டு நேரடியாக அது பக்கத்துல நின்று பார்த்து படிக்கிறதுக்கு வழி செய்யறது தான் நம்முடைய நோக்கம். மற்றபடி ஆவணங்கள்ல இருக்கிறதும் தேடுறதும் அறிஞர்கள் சொன்னது அது என்னைக்குமே நம்ம பார்த்துக்கலாம், நேரடியாக படிப்போம். அப்படி படிக்கிற போது எவ்வளவு செய்திகள் அங்கே இருக்கும். அப்போ இந்த தெற்றி பொறுப்படைன்னு என்னன்னா, தெற்றினா என்னன்னு சொல்லிடுறேன். தெற்றிங்கிறது திண்ணை, திண்ணையின் விளிம்பு, வேதிகை, இப்படியெல்லாம் பொருள். அப்ப அந்த முதல் சுற்று காவல் தான் தெற்றி பொறுப்படை. இப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம். தெற்றி விளையாடுதல், தெற்றி பாவை அப்படின்லாம் இருக்கு. தெற்றி திணிமணல், இது இதெல்லாம் வந்து தமிழ் மரபுலையும் இருக்கு, பேச்சு வழக்காகவும் இருக்கு. இந்த வேதிகைங்கிற சொல்ல வந்து காவலுக்குரியதுங்கிற பாருங்க, கன்னட ரட்சண வேதிகைங்கிறான், அந்த வேதிகை தான் இந்த தெற்றி பொறுப்படை. அப்போ தஞ்சை பெரிய கோயில் ஒரு பெரிய செய்தியை முன்னெடுத்து போகிற நிறுவனம்ங்கிறதுனால அதோட செயல்பாடுகள் அது ஆயிரம் ஆண்டு தா தாண்டிய பிறகும் தன்னை புதுப்பிச்சுக்கிறதுக்கு இந்த தெற்றி பொறுப்படைன்ற வழிகாட்டுதல் தேவை. இது இந்த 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 நுண்ணரசியல் வழிகாட்டல் தெற்றி பொறுப்படை. இப்ப நாம இதை அரசியல் அடையாளத்தோடு கொண்டு வரணும்னா இது நான் சொல்லுவேன் தமிழ் தேசிய தெற்றி பொறுப்படைன்னு சொல்லலாம். ஏன்னா இதுல நான் சொல்ற தேசியம்னு தையம். இந்த கோயிலோட நோக்கம் கொற்றம், ஆட்டை பெரிய திருவிழா, ஆண்டில் முதல் நாள், ஆண்டு நாட்கள், அவ்வளவுதான் செய்தி. அப்போ தமிழ் தேசிய தெற்றி பொறுப்படைன்னு பேர் வைக்கலாமான்னு நமக்கு ஒரு முன்னெடுத்துக்காட்டு ஏதாவது இருக்கா? யாராவது அந்த தமிழ் தேசியங்கிற அடையாளத்தோட ஏதாவது பண்றாங்கன்னா, ஐயா மணியரசன் ஒரு இதழ் நடத்துறாரு, கண்ணோட்டம். அவர் முதல்ல வெறும் கண்ணோட்டம் தான் வச்சிருந்தாரு, அப்புறம் அது தமிழ் தேசிய தமிழர் கண்ணோட்டம்னு மாத்திக்கிட்டார். அப்போ அந்த அடையாளம் அவருக்கு தேவைப்பட்டிருக்கு. அதுல நம்ம படிப்பினை எடுத்துக்கலாம்.
இதை தமிழ் தேசிய தெற்றி பொருபடைன்னே சொல்லலாம். சொல்லித்தான் பார்ப்போமே. இந்த இடத்துல இதை எடுத்துட்டு திராவிட தெற்றி பொருபடை, ஆரிய தெற்றி பொருபடை, அப்புறம் சமண தெற்றி பொருபடைன்னு ஒருத்தனும் வைக்க போறது கிடையாது. அதனால எடுத்த எடுப்புலயே நாம இந்த தெற்றி பொருபடை கல்வெட்டு தமிழ் தேசிய அரசியல் அடையாளம் உடையது, அதனால இது தமிழ் தேசிய தெற்றி பொருபடை அப்படின்னு. அப்ப இந்த தெற்றி பொருபடைக்கு ஒரு நாலஞ்சு பேர் வேணுமே, அப்ப நாலஞ்சு வருடங்கள் நம்ம தேடணும் குறைஞ்சது. ஏன்னா இங்க தன்னேற்றம் பதின்மர் பத்து பேர் வச்சுக்கோங்க, மூணு பேர் வச்சுக்கோங்க. பெருந்தச்சர்கள் மூணு பேர் தான் இருக்காங்க இவ்வளவு பெரிய கோயிலை கட்ட. அப்ப மூவர் கொண்ட குழு. இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து திட்டமிடும் போது இந்த தெற்றி பொருபடை கல்வெட்டை மீட்டுருவாக்கம் பண்றதுக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு பேராவது தேவை. அவங்களே இப்போ அந்த தெற்றி பொருபடை குழுவாக இருக்கலாம். தொடர்ந்து படிப்போம். நன்றி.